لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. عن أنس رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: أكثر الصلاة علي يوم الجمعة وليلة الجمعة، فمن صلى علي صلاة صلى الله عليه عشرا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين الشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
இதனை நினைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கென்று சில பாக்கியங்களை குறிப்பாக தள்ளி போட்டு வைத்திருந்தான். முந்தைய உம்மத்திற்கு கொடுக்கப்படாத சில பாக்கியங்கள் உம்மத்தே முஹம்மதியாவிற்கு தர வேண்டும் என்பதற்காக வேண்டி முந்தைய சமுதாயத்தை எல்லாம் அதை விட்டு சிந்தனையற்றவர்களாக, இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் வராதவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான். அதை அவர்கள் செய்திருந்தால் நமக்கு சிறப்பாக இருந்திருக்காது என்பதற்காக வேண்டி, நாம் மட்டும் அதை குறிப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி, நமக்கு மட்டும் இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மட்டும் அது தனி சிறப்பாக கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நிஅமத்துகளை, சில பாக்கியங்களை அல்லாஹ் தள்ளி போட்டு வைத்திருந்தான். அதை நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, மாதங்களில் சிறந்தது ரமதான் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதே போன்று வாரங்களில் சிறந்த ஒரு நாள் யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லப்படுகின்ற ஜும்ஆ தினமாக இருக்கின்றது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களை காட்டிலும் ரசூல்மார்களை காட்டிலும் சிறந்தவர்களாக இருப்பதை போன்று எல்லா நபிமார்களும் சிறந்தவர்கள் தான். ஆனால் சிறப்பிலும் சிறப்பிற்குரியவராக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை போன்று எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான் இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு. ஆனால் சிறந்த நாட்களில் சிறப்பான ஒரு நாளாக இந்த ஜும்மாவுடைய தினத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு ஆக்கி தந்திருக்கின்றான். ஏனென்றால் பல பாக்கியங்களை, பல அருட்கொடைகளை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு மா ஒரு நாளாக இந்த ஜும்மாவுடைய நாள் இருப்பதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியம் புரிந்த இந்த உம்மத்திற்கு பாக்கியமான அந்த நாளை பெரும் பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். அருமையானவர்களே, யகூதிகள் நஸராக்கள் நமக்கெல்லாம் தெரியும், சனிக்கிழமையை ஞாயிற்றுக்கிழமையை அவர்கள் தன்னுடைய சிறப்பிற்குரிய நாளாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கும் ஜும்மாவை தான் தன்னுடைய நாட்டத்தில் வைத்திருந்தார். ஆனால் யகூதிகளுக்கு, நசராக்களுக்கு, யூத கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய சிறப்புக்குரிய நாளை என்பதாக அல்லாஹ் அவர்களுக்கு சலுகை தந்தான். ஆனால் அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருந்தது வெள்ளிக்கிழமை தான் சிறப்பிற்குரிய நாள் என்பதாக. ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ளாக மஷ்வரா செய்து ஆலோசனை செய்ததின் காரணமாக அல்லாஹ் உலகத்தை ஆரம்பிப்ப படைக்க ஆரம்பித்த நாள் என்பதாகவும், அல்லாஹ் உலகத்தை படைத்து முடித்த நாள் என்பதாகவும் இருவரும் ஒவ்வொரு நாளை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய இல்மில் எந்த நாளை சிறந்த நாளாக வைத்திருந்தாலும் அந்த ஜும்மாவுடைய நாளை இந்த உம்மத்திற்கு சிறப்பிற்குரிய நாள், வாரங்களில் சிறந்த சிறப்பான ஒரு நாள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு தேர்ந்தெடுத்து தந்தார்கள். அருமையானே, இஸ்லாத்துடைய வலு, இஸ்லாத்துடைய ஒரு பலம் இது ஜும்மாவாக இருக்கின்றது. எப்பேற்பட்ட நபராக இருக்கட்டும், வாரம் முழுவதும் தொழாத நபரும் கூட எந்த அளவுக்கு என்றால் ஃபர்லான தொழுகை கூட விட்டுவிடுகின்றார். ஜும்மா என்பது வாஜிப். ஆனால் அந்த வாஜிபான தொழுகையில் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தவராக எப்பேற்பட்ட வேலையில் இருந்தாலும் சரி ஜும்மாவிற்கு வருவதற்காண்டியுள்ள முழு முயற்சியில் அவர் ஈடுபடுகின்றார். ஒரு ஊர் மொத்தமும் ஒன்றாக ஒன்று சேர்கின்றது. ஒன்று சேரக்கூடிய அந்த இடங்களில் அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலுடைய வார்த்தைகள் பேசப்படுகின்றது, கேட்கப்படுகின்றது. இஸ்லாம் ஈமானுடைய வார்த்தைகள் பேசப்படுகின்றது, கேட்கப்படுகின்றது. உள்ளத்தில் ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது. ஒரு வார காலங்கள் அல்லாஹ்வை மறந்திருந்த நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுவதற்கு, இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த அந்த நாகரிகத்தை நினைவு கூறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மாவை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு அமைத்து தந்தார். அருமையானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். சில நபர்கள் ஜும்மா கூட தொழாமல் இருக்கின்றார்கள். அவருடைய உள்ளங்களில் ஈமானுடைய ஒரு துளி கூட இருக்க இருக்காது என்பதாக. மன் தரக ஸலாத முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். யார் வேண்டுமென்றே ஒருவேளை தொழுகி விடுகின்றாரோ அவர் காஃபிராக ஆகிவிடுகின்றார். காஃபிர் என்ற ஒரு முத்திரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தில் பதித்து விடுகின்றான் வேண்டுமென்று விட்டால். அதே போன்று ஜும்மாவுடைய தினத்தில் மூன்று ஜும்மாக்களை யார் தொடர்ச்சியாக விடுகின்றாரோ அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதாக நாம் ஹதீஸ்களில் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இப்படி சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்ட மக்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆத்தி, ஜும்மாவுடைய தினத்தன்று தொழுகைக்காக வேண்டி உங்களை அழைக்கப்பட்டால், உங்களுக்கு அழைப்பு வந்தால், ஃபஸாவு இலா திக்ரில்லாஹி, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம், அல்லாஹ்வை வணங்குவதின் பக்கம் நீங்கள் விரைவாக விரைந்து செல்லுங்கள். வதருல் பை, வியாபாரத்தை தொழில்துறைகளை விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். அருமையானே, ஜும்மாவுடைய தினத்தன்று வியாபாரம் எல்லாம் விட்டுவிட்டு, தொழில்துறைகள் எல்லாம் விட்டுவிட்டு இறைவனை நினைவு கூறுவதற்காக நீ வர வேண்டும். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹி வத்குருல்லாஹ கஸீரா. அல்லாஹ் சொல்கின்றான், தொழுகை முடிந்து விட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹி, அல்லாஹ்வுடைய அந்த ஃபضலை தேடியவர்களாக பூமியை சுற்றி வாருங்கள், வியாபாரம் செய்யுங்கள். வதுகுருல்லாஹ கசீரா, அந்த வியாபாரத்திலும் கூட அல்லாஹ்வுடைய நினைப்போடு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, மார்க்கம் எதை நமக்கு கற்றுத் தந்ததோ அந்த முறையின் பிரகாரம் வியாபாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய நினைவை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றார். அருமையானே, ஒரு ஜும்மா இருக்கின்றது, எப்பேற்பட்ட பாக்கியம் நிறைந்த நாள் என்பதை நாம் மறந்துவிட்டதன் காரணமாக ஜும்மாவில் நாம் பொடும்போக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு ஜும்மா நம்முடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்து மன்னித்துவிடக்கூடிய அளவிற்கு பாக்கியம் புரிந்த ஒரு நாளாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மன் இக்தஸல யௌமல் ஜும்அதி வஸ்தாக வமஸ்ஸ வமஸ்ஸ மின் தீபின் இன் கான இன்தஹு வலபிஸ மின் அஹ்ஸனி சியாபிஹி ثم خرج حتى يأتي المسجد فلم يتخطى رقاب الناس حتى ركع ما شاء يركع ثم أنصف أنصت إذا خرج الإمام ولم يتكلم حتى يفرغ من صلاته كانت كفارة لما بينها وبين الجمعة التي قبله. சில ஒழுக்கங்களை பேணியவர்களாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று ஹதீஸில் வந்ததின் பிரகாரம் சில ஒழுக்கங்களை பேணியவர்களாக ஜும்மாவுடைய தொழுகையை பரிபூர்ணமான முறையில் யார் அதன் நன்மைகளை அடைந்தவர்களாக தொழுது முடிக்கின்றார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றார். என்னென்ன ஒழுக்கங்கள் என்று பார்த்தால் ஹதீஸில் வரிசைப்படுத்தப்படுகின்றது. முதலாவதாக அந்த நபர் குளித்திருக்க வேண்டும். ஜும்மாவுடைய தினத்தன்று அந்த நபர் குளிப்பதை சுன்னத் என்பதாக.
ஜனாபத்துள்ள நபர் குளிப்பது வாஜிப் என்பதாக. அருமையானவர்களே, முதலாவதாக ஜும்மாவுடைய தினத்திற்கு வரக்கூடிய நபர்கள் குளித்துவிட்டு அந்த வயலுடைய துர்நாற்றம் இல்லாமல் அழகானவர்களாக வர வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. எல்லா மக்களும் ஒன்று சேரக்கூடிய இடத்திலே தான் மட்டும் அசுத்தமாக வந்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு விதமான சஞ்சலம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி குளித்துவிட்டு நறுமணத்தோடு வாருங்கள் என்பதாக இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. வஸ்தாக்க அடுத்தபடியாக சொல்கின்றது, பற்களை சுத்தம் செய்து கொள்ளுங்கள், மிஸ்வாக் செய்து கொள்ளுங்கள் என்பதாக. இது ஜும்மாவுடைய சுன்னத்துகளில் ஒரு சுன்னத். முதலாவதாக குளிப்பது, இரண்டாவதாக மிஸ்வாக் செய்து கொள்வது. வமஸ்ஸமின் தீபின் இன்கான ஐந்தஹு, அத்தர் உங்களிடத்தில் இருந்தால் நறுமணத்தை நீங்கள் பூசிக்கொள்ளுங்கள். நறுமணம் உங்களிடத்தில் இருந்தால் நறுமணத்தை நீங்கள் பூசிக்கொள்ளுங்கள். வலபிசமின் அஹ்சனி சியாபிஹி, அழகான ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஹதீஸில் இந்த அளவு வருகின்றது, ஜும்மாவிற்கென்று தனியாக ஒரு ஆடையை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக விலை உயர்ந்த ஆடையாக இருந்தால் சிறப்பானது என்பதாக கூட வருகின்றது. அருமையானவர்களே, ஜும்மா தினத்திற்காக வேண்டி தனி ஆடையை நாம் அணிய வேண்டும். அதிலும் சிறப்பான தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை கண்ணியமான ஆடையாக நாம் அணிந்து கொண்டு ஜும்மாவுடைய தொழுகைக்கு வர வேண்டும். எப்படி பெருநாளைக்கு நாம் வருகின்றோமோ அதே போன்று. வலபிஸ மின் அஹ்சனி சியாபிஹி சும்ம ஹரஜ ஹத்தா யஅதியல் மஸ்ஜித. இதெல்லாம் செய்துவிட்டு, குளித்துவிட்டு, மிஸ்வாக் செய்துவிட்டு, நல்ல ஆடை அணிந்துவிட்டு, அத்தர்கள் பூசிக்கொண்டு மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். மஸ்ஜிதுக்கு வந்ததுக்கு பின்புதான் சில ஒழுக்கங்களை இஸ்லாம் சொல்கின்றது. லம் யதகத்த ரிகாபன் நாசி ஹத்தா ரகா மா ஷாஅ யர்கா. சுன்னத்துகள் எல்லாம் தொழுதுவிட்டு, உபரியான வணக்கங்கள் எல்லாம் செய்துவிட்டு, மனிதனுடைய பிடரையை தாண்டாமல் ஒரு நபர் அமர வேண்டும். பல வழிகள் பார்க்கின்றோம். கடைசியாக வருவார், பின்னால் இருந்து எல்லோருடைய பிடரையும் தாண்டி கொண்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சில நபரை ஏறி மீது விடுவார். அப்படியெல்லாம் வரக்கூடாது. எங்கே தனக்கு இடம் இருக்கின்றதோ அங்கே அமர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக முன்னால் வரக்கூடிய நபர்கள் பின்னால் அமராமல் சஃப்புகளில் முன்னால் வந்து அமர்ந்து விட்டால் இந்த செயல்கள் தடுக்கப்படுகின்றது. செவர் ஓரங்களில் ஃபேனுக்கு கீழாக வெளிப்புறங்களில் அமர்வதன் காரணமாக பின்னால் வரக்கூடிய நபர்கள் முன்னால் இடம் காலியாக இருப்பதை பார்த்துதான் நம்முடைய பிடர்களை தாண்டி வருகின்றார்கள். அந்த பாவத்திற்கு நாமும் ஆளாகின்றோம். அருமையானவர்களே, இந்த பாவத்தை இந்த செயலை தடுக்க வேண்டும் என்றால் ஜும்மாவிற்கு முன்னால் வரக்கூடிய நபர்கள், சீக்கிரமாக வரக்கூடிய நபர்கள் முன்னால் காலியான இடம் இருந்தால் விரைவாக வந்து அமர்ந்து கொள்ள வேண்டும், பின்னால் காலியாக விட வேண்டும். ஆனால் பல பள்ளிகள் பார்த்தால் பின்னால் அமர்கின்றார்கள், முன்னால் காலியாக இருக்கின்றது. மனிதனுடைய பிடரை தாண்டாமல் வர வேண்டும். சும்மா இன்சுதா இல்லா ஹரஜல் இமாமு இதா ஹரஜல் இமாமு வலம் யதகல்லம் ஹத்தா யஃப்ரக மின் ஸலாத்தி. இமாம் ஜும்மாவுடைய பிரசங்கம் ஆரம்பித்ததிலிருந்து தொழுகை முடிக்கும் வரையிலும் அந்த நபர் பேசாமல் இருக்கக்கூடாது, பேசக்கூடாது. இமாம் குத்துபாவை ஆரம்பித்ததிலிருந்து தொழுகை முடிக்கும் வரையிலும், அதாவது துவா முடிக்கும் வரையிலும் யாரிடத்திலும் பேசாமல் அவர் இருக்க வேண்டும். இப்படி ஒரு நபர் இருந்து விட்டால் கானத் கஃபாரத்தல் லிமா பைனஹா வ பைனல் ஜும்ஆத்தில் லதி கபலஹா, இதற்கு முன்னால் இருந்த ஜும்மாவிலிருந்து இந்த ஜும்மா வரையிலும் அவர் செய்த அத்தனை பாவங்களையும், சிறு சிறு பாவங்களை, பெரும் பாவங்கள் செய்யாத வரையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய சிறு சிறு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகின்றான். அருமையானவர்களே, பேசாமல் இருப்பது என்று சொல்லக்கூடிய தருணத்திலே நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் பேசவில்லை, எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபர் பேசுகின்றார் என்றால் அவரை நான் பேசாது என்பதாக சொன்னேன் அல்லது செய்கை காட்டினேன் என்றாலும் கூட என்னுடைய தொழுகை இந்த ஜும்மாவுடைய நன்மையை நான் முழுமையாக இழந்து விடுகின்றேன். தானும் பேசக்கூடாது, பிறரையும் பேச வேண்டாம் என்பதாக வாயினாலும் சைகையினாலும் சொல்லக்கூடாது என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. அப்படின்னு செய்துவிட்டால் சொல்லிவிட்டால் நீ பேசக்கூடிய விஷயம் மார்க்கம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நாம் சிந்திக்க வேண்டும். மார்க்கம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், நாம் பேசிவிட்டால் எந்த ஜும்மாவிற்காக வேண்டி நாம் மிகவும் சிரமம் எடுத்து வெயிலில் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அனுமதி கேட்டு நாம் சிரமத்தோடு வருகின்றோமோ அந்த ஜும்மாவுடைய நன்மையை முழுமையாக இழந்து விடுகின்றோம். நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொரு குத்துவாயிலும் பார்க்கின்றோம், வெளிப்பள்ளியில் சில நபர்கள் மொபைல் போனில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லது வேறு ஏதேனும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அங்கங்கே ஓரமாக நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். குத்துபா ஓத ஆரம்பித்து விட்டால் எங்கு இடம் இருக்கின்றதோ அந்த இடத்தில் அமைதியாக அமர்ந்து விட வேண்டும். அருமையானவர்களே, நாம் பேசிவிட்டால் அல்லது பேசக்கூடிய நபர்களை பேசாதே என்பதாக சொல்லிவிட்டால் அல்லது சைக்கிணையாக நாம் ஏதேனும் செய்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜும்மாவுடைய நன்மை, அதாவது இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது அல்லவா, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. இந்த ஜும்மாவுடைய தொழுகையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எந்த நன்மையை முடிவு செய்து வைத்திருந்தானோ அந்த நன்மைகளில் எதுவும் நமக்கு கிடைக்கப்பெறாது. ஒரு ஹதீஸில் ஒரு ஜும்மா என்பதாக வருகின்றது, இன்னொரு ஹதீஸில் எப்படி வருகின்றது, ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஒரு வருடத்துடைய பாவங்கள், அதுவும் எதற்காக வேண்டி என்றால் அவர் ஜும்மாவுடைய தொழுகைக்கு நடந்து வரக்கூடிய தருணத்திலே வாகனத்தில் வராமல், ஹதீஸில் எப்படி வருகிறது, வலம் இறக்கா அவர் நடந்து வருகின்றார், வாகனத்தில் வரவில்லை. யார் நடந்து வருகின்றாரோ அந்த நபருக்கு அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக ஒரு வருட காலங்கள் நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் தருகின்றார். ஒரு வருட காலங்கள் இரவில் நின்று தஹஜ்ஜத் தொழுத நன்மை அல்லாஹ் தருகின்றார். ஒரே ஒரு ஜும்மாவிற்கு நாம் சிந்திக்க வேண்டும். யார் ஜும்மாவிற்கு வாகனத்தில் வாகனிக்காமல் நடந்து வருகின்றாரோ அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக ஒரு வருடங்கள் நின்று தொழுத, இரவில் நின்று தொழுத நன்மை, பகல் காலங்களில் நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கென்று ஒரு பாக்கியமாக ஜும்மாவுடைய தினத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான் என்றால் இந்த நாள், இந்த நேரம் எப்படிப்பட்ட நாள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அடியாருடைய ஒரு துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கின்றான். நேரம் குறிப்பிடப்படவில்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், முதலாவதாக எனக்கு நேரம் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டது. எப்படி லைலத்துல் கத்ர் எனக்கு மற மறக்கடிக்கப்பட்டதோ அதே போன்று ஜும்மாவுடைய தினத்தன்று எந்த நேரத்தில் துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். வியாழக்கிழமை மகரிப் முதல் வெள்ளிக்கிழமை மகரிப் வரையிலும் உள்ள ஒரு நேரம். அந்த நேரத்தில் அடியாருடைய துவாக்களில் ஏதேனும் ஒரு துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கின்றான் என்பதாக, ஒரு நேரத்தில் கேட்கப்படுகின்ற அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். சில சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், குறிப்பாக எந்த நேரமாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். ஜும்மாவுடைய சுபுவிலிருந்து அசர் வரை என்பதாக சொல்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ் எப்படி வருகின்றது, இமாம் குத்பாவை ஆரம்பித்ததிலிருந்து ஜும்மாவுடைய அந்த தொடர் ஆரம்பித்ததிலிருந்து இமாம் சலாம் கொடுத்து துவா முடிக்கும் நேரம் வரையில் உள்ள நேரமாகும் என்பதால் ஒரு ஹதீஸ் நாம் இப்படி பார்க்கின்றோம். அருமையானவர்களே, ஜும்மாவுடைய தினம் இருக்கின்றது, நமக்காக கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எந்த ஒரு உம்மத்திற்கும் கொடுக்காமல் அல்லாஹ் மீதமாக வைத்திருந்து இந்த உம்மத்திற்கு கொடுக்க வேண்டும், இந்த பாக்கியங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு பெரும் பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். நாம் அதை சரியான பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் மேலாக ஜும்மாவிற்கு வருகின்றோம், பேசாமல் அமர்கின்றோம். ஆனால் ஜும்மாவுடைய நன்மையை முழுமையாக இழந்து விடுகின்றோம். இன்னும் சொல்ல போனால் தொழுகை கூட நம்மில் பலருக்கு கூடாமல் போய்விடுகின்றது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பல முறைகளில் பல நபர்களை தனியாக அழைத்து சொல்லிவிட்டோம். ஜும்மாவிற்கு வருகின்றார்கள், பயானிலும் சரி குத்துபாவிலும் சரி தூங்கிவிடுகின்றார்கள். தூக்கத்தினால் ஒது முடி முடிந்து விடுகின்றது. சாய்ந்து கொண்டு தூங்குகின்றார்கள், காலை நீட்டிவிட்டு தூங்குகின்றார்கள், காலை முட்டுக்காலை கட்டிக்கொண்டு தூங்குகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தூங்கிவிட்டால் நம்முடைய ஒது நம்மை விட்டு பிரிந்து விடுகின்றது. ஒது இல்லாத ஒரு சூழ்நிலை.
ஒது இல்லாத அதே சூழ்நிலையில் நாம் வார வாரம் பார்க்கின்றோம், பல நபர்களை தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். எத்தனை தடவை சொன்னாலும் சரி சரி என்பதாக சொல்கின்றார்கள். அதே நிலை அடுத்த வாரம் தொடர்கின்றது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு தூங்காமல் இருக்க வேண்டும். தூக்கம் நம்மை மிகைத்து விட்டால் மறுபடியும் சென்று ஒது செய்து விட்டு வந்து அமர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய நன்மையை முழுமையாக அடைந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு நம்முடைய குடும்பத்தார் தந்தருள்வானாக. வாஹ்லம்துல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.